என்னுடைய அடுத்த கேள்வி என்னன்னா, குலதெய்வம் அப்படின்னா என்ன? ஏன்னா குலதெய்வம் அப்படின்னா ஒரு உருவமே கிடையாது. அந்த இடத்துல ஒரே ஒரு கல் தான் இருக்குது. அதை போய் எல்லாரும் வணங்கிட்டு இருக்காங்களே, அது என்ன குலதெய்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டேன். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சிக்கணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை நீங்கள் சிந்திக்கணும். என்னன்னா, ஒவ்வொரு இடத்துலையும், இப்போ Tamil நாட்டிலன்னு எடுத்துக்கிறோம், ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க, கன்னடம் பேசுகிறவங்க இருக்காங்க, Tamil பேசுகிறவங்களும் இருக்காங்க, எப்படி ஹிந்தி பேசுகிறவங்க இருக்காங்க. எப்படி இவங்கெல்லாம் வந்தாங்க? இது நமக்கு தெரிஞ்சதுன்னா இந்த குலதெய்வம் அப்படிங்கிறதுனுடைய கான்செப்ட் ஓரளவுக்கு நமக்கு புரியறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எப்படி இவங்கெல்லாம் வந்தாங்க? இதை இன்னும் ஒரு மாதிரி பார்க்க போனோம்னா, சுதந்திரம் அடைஞ்சப்போ முப்பது கோடி பேர் தான் இந்தியாவில் இருந்தாங்க. ஆனால் ஒரு ஐம்பது வருஷத்தில் இதை நூற்றி முப்பது கோடியாக ஆக்கிட்டோம். ஐம்பது அறுபது வருஷத்துக்குள்ளார நூற்றி முப்பது கோடியாக மாற்றிட்டோம். அதுக்கு முன்னால் எத்தனையோ ஆண்டு காலம் இருந்தது இல்லைங்களா? இந்த ஐம்பது அறுபது வருடங்களுக்குள்ளார நூறு கோடி பேரை நம்ம உற்பத்தி பண்ணியிருக்கோம்னா, அதுக்கு முன்னால் ஏன் அவ்வளவு ஜனத்தொகை இல்லாமல் போச்சு? அப்போ இருந்தவங்கெல்லாம் இப்போ இருக்கிறவங்கள விட ஆண்மை இல்லாதவர்களாக இருந்தாங்களா? இல்லை அப்போ சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களா? அப்போல்லாம் வலிமையுடையவர்களாக தானே இருந்திருக்கிறாங்க, வீர பராக்கிரமசாலிகளாக தானே இருந்திருக்காங்க. ஏன் அப்போ வளராத ஜனத்தொகை சுதந்திரத்துக்கு அப்புறம் ஏன் வளர்ந்துச்சு? நூறு கோடியாக எப்படி வளர்ந்துச்சு, அதிகமாச்சு? இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அடிக்கடி நடந்த போர்கள். மக்கள் உற்பத்தி ஆகிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இரண்டு விஷயங்கள் மக்களை அழிச்சிக்கிட்டும் இருந்துச்சு. ஒன்று என்னன்னா போர்கள், ஓயாம போர். ஒவ்வொரு அரசனும் இன்னொரு நாட்டு மேலே போர் எடுத்துக்கிட்டே இருப்பான், வெட்டிக்கிட்டே இருப்பாங்க, குத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போது ஜனத்தொகை வளரவே வர வளராது. அதையும் விட்டால் இயற்கை சீற்றங்கள், இல்லை கடுமையான நோய்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுச்சுன்னா இந்த ஜனத்தொகையை வளரவே விடாமல் தடுத்துக்கிட்டு இருந்துச்சு.
அந்த மாதிரியான காலகட்டங்களில் உருவானது தான் என்ன அப்படின்னா குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். எப்படின்னா, இப்போது சண்டைக்கு ஒருத்தர் போகிறாரு, அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கம்யூனிகேஷனுக்கு வழியே கிடையாது. இன்னைக்கு வந்து மொபைல் இருக்குது, எஸ்எம்எஸ் பண்ணி கூட அவர் இந்த மாதிரி பண்ணுறாரு அந்த மாதிரி பண்ணலான்னு அனுப்பலாம். ஆனால் லட்சக்கணக்கான பேர் சண்டைக்கு போகிறாங்க. அப்போது கம்யூனிகேஷன், ஓகே ராஜா வந்து சண்டை நிறுத்த சொல்கிறாருப்பா, எல்லாம் நிறுத்துங்க நம்ம ஆளுங்களாம் அப்படின்னு எப்படி ஒரு லட்சம் பேருக்கும் சொல்லுவீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா ஒரு லட்சம் பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் எவ்வளோ பெரிய ஏரியாவில் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, எப்படி அவங்க வந்து கம்யூனிகேஷன் பண்ணாங்க? அப்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உப தளபதிகள் தளபதிகள் இருப்பாங்க, உப தளபதிகள் ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு குழுவாக பிரித்து அந்த ஒவ்வொரு குழுவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு உப தலைவர் இருப்பார். அந்த உப தளபதி தான் என்ன பண்ணுவார்னா கம்யூனிகேஷன் அந்த டீமுக்கு பண்ணிக்கிட்டு இருப்பார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவில் ஒரு உபதளபதிக்கு கீழே தான் சண்டையே நடந்துகிட்டு இருக்கும். அந்த உபதளபதி யாருடான்னா அவருக்கும் இந்த சண்டைக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்மளுடைய இனம், நம்மளுடைய பொண்டாட்டி பிள்ளைங்க, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம இனத்தை சேர்ந்தவர்கள்லாம் நல்லா இருக்கணும்னா நம்ம எதிரி நாட்டு ராஜா கூட சண்டை போட்டு தான் ஆகணும், அவங்கள ஜெயிச்சு தான் ஆகணும். ஜெயிச்சா நம்ம இருப்போம், இல்லைன்னா நம்ம அழிவோம், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவங்க போராடினாங்க. அப்போது யார் ஜெயிச்சாங்களோ, எந்த உபதளபதிக்கு கீழே எந்த ஏரியாவை ஜெயிச்சாங்களோ, அப்போ அது அந்த இடத்த என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஜெயஸ்தம்பம். அந்த ஒரு போர் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயஸ்தம்பம் அந்த இடத்துல நடுவாங்க. நம்ம இந்த இடத்துல ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நட்டு அந்த இடத்துல ஒரு போர்க்கொடி வைப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கேயே அந்த ராஜாக்கள் யார் போ படையில் எடுத்துக்கிட்டு வர்றாரோ அவர் வந்து ஜெயிச்ச வாட்டி அவர் அங்கேயே உக்காந்து குடும்பம் நடத்த மாட்டார், அவர் அவர் நாட்டுக்கு போயிடுவார். அப்படி போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அது அந்த இடத்த த முக்கியமான யாரோ ஒருத்தர்கிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிடுவார். நீங்கள் இந்த இடத்த இங்கேருந்து பார்த்துக்குங்க அப்படின்னு. அப்போது ஒரு கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு ஒருத்தர் போர் எடுத்துகிட்டு வர்றாரு, ஒரு முறை அவர் ஜெயிக்கிறாருன்னு வச்சுங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவார், இந்த ஏரியாவில் நீ பார்த்துக்கப்பா அப்படின்ட்டு விட்டு போயிடுவார். அப்போ அந்த மாதிரியான இடத்துல கன்னடம் பேசுகிறவங்க அந்த இடத்துல வளர ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெலுங்குக்காரர் வர்றாரு, அவங்க ஜெயிக்கிறாங்க, அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க, அப்போ தெலுங்குக்காரங்க ஜெயிக்கிறாங்க. அப்போ அதே மாதிரி இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து அங்கே போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் இன்டர்சேஞ்ச் ஆகி ஜெயிக்கும் போதெல்லாம் ஒரு டீமை விட்டுட்டு வந்துடுறாங்க. அவங்க அதுக்கப்புறம் சண்டை போடக்கூடாது, அவங்க அமைதியை நிலைநாட்டணும்.
அந்த இடத்துல எந்த டீமை விட்டுட்டு வந்தாங்களோ அவங்களுடைய பரம்பரையை சண்டை இல்லாமல் ஆரோக்கியமாக அமைதியாக பாதுகாக்கணுங்கிறதுக்காக உண்டான கான்செப்ட் தான் இந்த குலதெய்வம். ஸோ அப்போ என்னன்னா, நீங்கள் குலதெய்வம்னு சொல்கிற இடம் மேக்சிமம் என்ன இருக்குன்னா ஒரு எம்டி ஸ்பேஸாக இருக்கும். அது எம்டி ஸ்பேஸில் எல்லாமே போர்க்களம், அந்த போர் நடந்த இடங்கள் தான் குலதெய்வமாக இன்றைக்கும் வழிபடுறாங்க. அப்போது நம்மளுடைய குலத்தை காக்க வந்த போர் வீரன் தான் யார் அப்படின்னா இந்த குலதெய்வம். அப்போது நீங்கள் குலதெய்வம் இருக்கிற இடத்துக்கு போனீங்கன்னா வெறும் முன்னால் பார்த்தீங்கன்னா ஈட்டிலாம் நிறைய குத்தி வச்சுருப்பாங்க. எதுக்கு அந்த ஈட்டினா, அதெல்லாம் போர்களில் பயன்படுத்தின ஈட்டியை அந்த இடத்துல குத்தி வச்சுருவாங்க. இனிமேல் நம்ம தேவையில்லாமல் இதை எடுக்க மாட்டோம் அப்படின்னு சத்தியம் பண்ணி எடுக்க வச்சுருவாங்க. அந்த இடத்துல வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஐந்து வருடத்திற்கு ஒரு முறையோ இல்லை ஏதோ ஒரு ஃப்ரீக்குவன்சிலையோ அந்த இடத்துல வந்து அந்த இடத்த ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. நம்ம இந்த இடத்துல வந்து ஜெயித்தோம், ஒரு செகண்டு நம்ம தோற்றுருந்தோம் அப்படின்னோம்னா நம்ம இல்லாமையே, நம்ம குலம் இல்லாமையே போயிருந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு நினைவோடு அந்த இடத்த நினைவுபடுத்திக்கிட்டே இருந்தது. அந்த குலத்தை சேர்ந்தவர்கள் எல்லாமே எங்கே இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட இடத்த போய் வணங்கிக்கிட்டே இருந்தாங்க. எப்பவுமே தனக்குன்னு இல்லாமல் யாரோ ஒருத்தர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒருத்தர் பண்ணினா, ஒரு விஷயத்தை பண்ணினாவே அது ஒரு பெருமையான விஷயம் தானே. அவரை சாமியாக நம்ம நினச்சி வணங்குறதுல என்ன தப்பு? அதுதான் இந்த குலதெய்வம் கான்செப்ட். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு சாமியை கும்பிட்டு வந்துடுவாங்க. நாங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சாமி கும்பிட்டு வருவாங்க. அதையே அந்த இடத்துல ஒரு குலதெய்வமாக வைப்பாங்க. ஸோ குலதெய்வம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளுடைய ஒரு முன் பத்து இதுக்கு ஒரு நூ நூறுக்கு இதுக்கு முன்னால் இருந்த ஒரு தாத்தா தான் நம்மளுடைய குலதெய்வம். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ராஜா இதுலேருந்து வராரு, ஒரு குதிரையில் ஒருத்தர் வராருங்கிற மாதிரி காட்டுவாங்க. அந்த குலதெய்வத்தை கும்பிடுற அன்னைக்கு, தெய்வம் செய்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ராஜா மாதிரி ஒரு குதிரையில் சண்டைக்கு போகிற மாதிரி வருவார். அன்னைக்கு மட்டும் அந்த இதை எடுத்துகிட்டு வந்து ஒரு சுற்றி சுற்றி மறுபடியும் அதுக்குன்னு ஒரு இடத்துல இருக்கும், அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுடுவாங்க. ஸோ இதுதான் இந்த குலதெய்வத்தினுடைய கான்செப்ட். ஸோ இந்த குலதெய்வத்தை நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுடைய கூட்டங்கள் யார், நம்ம எந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்து வந்தோம், அதுவும் இல்லாமல் அந்த இடத்துக்கு ஒரு சக்தி, அந்த ஒரு நம்ம குலத்தை காப்பாற்றியவருக்கு ஒரு சக்தி இருக்குது. அது நம்மளுடைய குலத்தை, நம்மளுடைய ஜீன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, நம்மளுடைய தாத்தாங்க எப்படி இருந்தோமோ அப்படி தானே நம்ம இன்றைக்கும் இருக்கோம். அப்போது ஜீன் வழியாக சில விஷயங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே வருது. ஸோ அந்த மாதிரி வருஷ வருஷமோ இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறையோ நம்ம அதை தொடர்ந்து வணங்கிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அந்த தொடர் அந்த சீக்வன்ஸ் நமக்கு ஃபாலோ ஆகி அதை நமக்கு ஒரு அருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு விதமான நாலேஜ், அவ்வளோதான். அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோம்னா நம்மளை சில நாலேஜ் ரொம்ப ஈஸியாக காப்பாற்றும். ஏன்னா அது நம்ம ஜீன்லேயே ஏற்கனவே இருக்கக்கூடிய நாலேஜ். அதனால தான் குலதெய்வம் தான் நம்மளை காப்பாற்றும். முக்கியமான குலதெய்வத்தினுடைய நாலேஜ் தான் நம்மளை காப்பாற்றுங்கிறது தான் குலதெய்வம் தான் எல்லாருக்கும் முக்கியமான தெய்வம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சது அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த டாபிக் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். So tiny U R L dot com slash உணர்வுகள்னு போட்டிங்கன்னா நம்மளுடைய யூடியூப் பிளேலிஸ்ட் வரும். அதில் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், குறிப்பாக உங்களுடைய கமெண்ட்டை எழுதுங்க. நன்றி.